Hi, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் லெமன் ரைஸ் செய்யறது தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க லெமன் ரைஸ் சாப்பிட்டு. ரொம்ப நாளுங்கிறத விட ரொம்ப வருஷம் ஆச்சு நான் லெமன் ரைஸ் சாப்பிட்டு. எனக்கு அல்சர் இருக்கிறதுனால லெமன் ரைஸ் வந்து நான் எடுத்துக்கிறது இல்லை. லெமன் ர லெமனில் வந்து சிட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்குதுன்னு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும். அதனால் இந்த அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்துட்டு லெமன் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி கோல்டு அதிகமாக பிடிக்கிறவங்களும் லெமன் ரைஸாக கூட எடுத்துக்கக்கூடாதுங்க. ஏன்னா அதனால் பின்விளைவுகள் ரொம்ப அதிகங்க. அம்மா வந்து சாப்பாடு வடித்து அதை வந்து ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி வச்சுக்கிறாங்க. ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. சாப்பாடு வடித்த உடனே அது சூடாக இருக்கும் போது ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி வச்சுக்கிறாங்க. சாப்பாடு உடையக்கூடாது. அடுத்தது கடலப்பருப்பு தாளிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது வந்து எப்பயும் பண்ண மாட்டோம். வீடியோ எடுக்கிறனால என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோங்க. உளுந்து, அப்புறம் வரமிளகா, காஞ்ச மிளகா வந்துட்டு விதையை நீக்கிடுவாங்கங்க. விதையை நீக்கிட்டு நம்ம தாளிச்சிடணுமா நல்லது. கருவேப்பிலை, கடுகு, இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்து தாளிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. தூள் உப்பு போட்டு அதில் வந்துட்டு எலுமிச்சம்பழம் வந்துட்டு அந்த சாறை பிழிஞ்சு அந்த தூள் உப்பை பிழிஞ்சு வச்சு வச்சுக்கலாங்க. நான் தாங்க ஆசையாக ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆகுது லெமன் ரைஸ் எல்லாம் லெமன் சேர்த்தியே ரொம்ப நாள் ஆகுதுன்ட்டு அம்மாட்ட எனக்கு ஒரு செஞ்சு கொடுங்கன்னு நான் சொன்னேன். அம்மா வந்து சூப்பராக செய்வாங்க லெமன் ரைஸு, எல்லாமே சூப்பராக செய்வாங்க. சரி செஞ்சு கொடுங்க சாப்பிட்லாம் அப்படின்னு நான் கேட்டேன். அவங்களும் செஞ்சு கொடுத்தாங்க. பட் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு நான் பட்ட பாடு இருக்கே. நல்லா அந்த எலுமிச்சம்பழம் சாறு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணுங்க. அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒவ்வொரு சாறும் புழியும் போது அந்த லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அது இன்னமும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
என்ன பாப்பா?
ஆனால் அல்சர் இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமாக வயிறு புண்ணு எரியுது, தொண்டை அந்த மாதிரிலாம் புண்ணு இருக்கிறவங்க லெமன் பக்கம்லாம் திரும்பி கூட பார்க்காதீங்க. லெமன் மட்டும் இல்லை, இந்த சிட்ரிக் ஆக்சைடு இருக்க பழங்களும் தான், ஆரஞ்சு, சாத்துக்குடி எல்லாமே தான். எல்லா பழங்களும் நல்லது தான். பட் நம்ம உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குதுங்கும் போது அதை வந்து அவாய்ட் பண்ணுறது இன்னமும் நல்லது நம்மளுக்கு. வெந்தயமும் ஜீரகமும் ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. லெமன் ரைஸ்க்கு வந்துட்டு லாஸ்ட்டாக அம்மா தூவி விடுவாங்க. இதை நாங்கள் எப்பயுமே வச்சிட்ருப்போம், ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் அரைச்சி. இந்த வாட்டி முடிஞ்சிருச்சு, அதனால் இப்போயே நான் ப்ரிப்பேர் பண்ணி அம்மா போட்டுருவாங்க. நல்லா இது லெமன் ரைஸ் சேர்த்தும் போது ஒரு மாதிரி மணமாக வாசமாக இருக்கும்.
வெந்தயம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு தாங்க ஜீரகமும் ஜீரகமும் எடுத்துக்கணும். அது நல்லா அந்த சூடு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சியில் இல்லைன்னா உங்கள் சின்ன உரல் கல் வச்சுருந்தீங்கன்னா அதிலே இடித்து எடுத்துக்கலாம். இப்போ லெமன் ரைஸ்க்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு கடலப்பருப்பு, உளுந்து, கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கடலப்பருப்பு, உளுந்தெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு தாளிச்சிங்கன்னா இந்த லெமன் ரைஸ்க்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுடலாம். இதுக்கு வரமிளகா. என்னடா லெமன் ரைஸ் செய்கிறது கூட தெரியாதா, நிறைய பேர் போட்டிருக்காங்களே இதுக்கு முன்னாடி, நீங்கள் இப்போ தான் வீடியோ போடுறீங்க, அதை பார்க்குறோம், அதெல்லாம் இது செய்கிறதுல என்ன இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் இப்போ தான் பிகினர்னால நான் எனக்கு எங்கள் வீட்டில் என்னென்ன செய்வாங்களோ அதை தான் நான் வீடியோவாக என்னால் போட முடியுது. அந்த கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வரமிளகா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அதில் லெமன் நம்ம சாறு பிழிஞ்சு வச்சோம் இல்லைங்களா உப்போட, அதை வந்து அந்த தாளிப்பில் கொட்டியாச்சு. கொட்டி நல்லா கிளறி விட்டு இது நல்லா கொதிக்கணும். தண்ணி மாதிரி இருக்கிறது வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது கெட்டியான பதத்துக்கு கொஞ்சம் நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம் போகணும். பாருங்கள், இது எவ்வளோ தண்ணியாட்டம் இருக்குது இல்லைங்களா? லெமன் புழிஞ்சு நம்ம அந்த சாறு சேர்த்துனது இது அப்படியே கொஞ்சம் அப்படியே பேஸ்ட் மாதிரி லைட்டாக தான் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். நீங்கள் எண்ணெயிலே கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறது இல்லைங்களா, அதை கம்மி பண்ணிவிட்டு ஸ்டவ் கம்மி பண்ணிவிட்டு அப்போ என்ன பெருங்காயம் போட்டாலும் சரி, இல்லை லெமன் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பெருங்காயம் போட்டாலும் சரி, நல்லாயிருக்கும்.
பண்ணிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
நம்ம அந்த வெந்தயமும் ஜீரகமும் வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு இந்த உரலில் போட்டு அம்மா நல்லா நுணுக்கிக்கிறாங்க. நாங்கள் சாப்பாடு செஞ்சிட்ருக்கும்போது எங்கள் வீட்டில் மாத கரண்டுங்க, சடவுன். அதனால வந்துட்டு மிக்ஸி யூஸ் பண்ண முடியல. அதனால் அம்மா உரலில் சின்ன உரலில் வந்துட்டு அந்த வெந்தயமும் ஜீரகமும் நுணுக்கிக்கிட்டாங்க, நல்லா நுணுக்கிக்கிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ நைஸாக நுணுக்கிக்கிட்டாங்க.
இந்த லெமன் பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா சுண்டிடுச்சு, தொக்கு மாதிரி நல்லா வந்துருச்சு. இதை வந்து நம்ம நல்லெண்ணெய் போட்டு ஆற வச்சோம் இல்லைங்களா சுட்ட சாப்பாடு, அந்த சாப்பாட்டில் வந்துட்டு இந்த லெமனை போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போது சாப்பாடு அரிசியும் சாப்பாடு வந்து ஒன்று ரெண்டோ உடையாமல் அதை ஒரு கிளற பதமே எப்படி நல்லா தெ அம்மாங்கெல்லாம் நல்லா கிளறுவாங்க. நல்லா உடச்சி உடச்சி விட்ருவோம் சாப்பாடு ஏதோ குழஞ்சி வெந்த மாதிரி ஆகிடும் நான் கிளறுனேன்னா. அம்மா பார்த்தீங்களா எவ்வளோ அது கிளறும் போது அந்த சாப்பாடுலாம் நீள நீளமாகவே இருக்குங்க, அவ்வளோவா உடையாது. அவங்க அந்த மாதிரி அந்த கை பக்குவம் அப்படியே கொண்டு போகிறது. இதை நல்லா கிளறி விட்டுட்டு கிளறி முடிச்சதுக்கப்புறமேட்டு மேலாக வந்துட்டு அந்த வெந்தயம் தூளும் வெந்தயம் ஜீரகம் இருக்கு இல்லைங்களா, அதை நுணுக்கி வச்சது அந்த தூளை போட்டு அதை இன்னும் ஒரு வாட்டி கிளறணும். இது பாருங்கள், இப்போ இந்த வெந்தயம் ஜீரகம் தூளை போட்டு இன்னொரு வாட்டி சாப்பாடு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா அது எல்லாம் கிளறிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நிஜமாலுமே இந்த லெமன் ரைஸ் வந்து டேஸ்ட்டும் வாசமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் அல்சரை வச்சுட்டு லெமன் ரைஸை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலைங்க, எனக்கு அப்படியே வயிறெல்லாம் திகு திகுன்னு எரி எச்சி வரி வலிச்சல் வேறு. நல்லா தண்ணி தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு தண்ணியும் அதிகமாக குடிக்க முடியல, ஏன்னா அந்தளவுக்கு எரிச்சல், தொண்டை நெஞ்சு வரைக்கும் அப்படியே எரிச்சலாக இருந்துச்சுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அல்சர் இருக்கிறவங்க தயவு செஞ்சு லெமன் எடுத்துக்காதீங்க, லெமன் ரைஸ் மேலே ஆசைப்படாதீங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை கிண்டி அதை சாப்பாட்டில் தூவி விட்டு விட்டோம்னா ரெடி ஆயிரும். சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அல்சர் இல்லாதவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இல்லாதவங்க தாராளமாக இந்த லெமன் ரைஸை செஞ்சு சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. ஓகே, பாய். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் அப்போ தான் நான் மேலே மேலே வேறு இன்னொரு வீடியோங்களும் போட முடியும்.